இருக்கோம். உங்க ஸ்கூலுக்கு கூட வர முடியாத கண்டிஷனாக போயிடுச்சு கொஞ்சம் இடையில. மெயினாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே, உங்கள் ஸ்கூலாக போயிட்டு வருவோம். நான் வார வாரம் கம்பல்சரி கல்வியும் காவலும் வந்து நான் ஏற்கனவே டைம் வந்தேன். லாஸ்ட்டாக மூணாம் மாதம் வந்தேன்ல. ஆமாம், ஓகே, அதே தான் மெயின் வந்து என்னென்னா இன்னைக்கு நமக்கு போதைப் பொருள் ஒழிப்பு சம்பந்தமான கலந்துரையாடல் தான். கலந்துரையாடலே வச்சுக்குவோம், சரியா? அப்படி வச்சுக்குவோம், அதான் கரெக்டாக இருக்கும். ஆ?
இங்கிலீஷ்ல இருக்கிறத ஜேகே சார் தமிழ் மட்டும் சொன்னா போதும்.
ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ அவேர்னஸே இல்லாமல் இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸ் இருக்கா இல்லையோ, வெளியில் இருக்க நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு உண்மையாலுமே அவேர்னஸ் இல்லை. போதைப் பொருளால ஒரு குடும்பம் எப்படி எப்படிலாம் பாதிக்கப்படுங்கிறது நிறைய பேர்த்த நம்மளே பார்த்துருப்போம், அவங்களும் பார்த்துருப்பாங்க. ஆனா அப்படி இருந்தும் அதே தப்பு மீண்டும் மீண்டும் அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஒரு ஒரு ஆல்கஹால் யூஸ் பண்றாங்க, ஒரு சா- சாராயம் குடிக்கிறாங்க, இல்லை ஒயின் ஷாப்ல போய் சரக்கு வாங்கி சாப்பிட்றாங்கன்னா அதனால கண்டிப்பா கல்லீரல் பாதிக்கப்பட்டு மஞ்சக்காமாலை வந்து ஏகப்பட்ட பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற தகவலும் அவங்களுக்கு தெரியும். ஆனா குடிக்காம இருக்காங்களா? கிடையாது, குடிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அவங்கள்ட்ட நீ சொல்லணும். போயிட்டு அப்பா அம்மா கிட்ட என்ன சொல்லணும், நீங்க இப்படி அப்பா குடிச்சீங்கன்னா நாளைக்கு நீங்க இறந்துட்டீங்கன்னா பாதிக்கப்பட போறது யாரு? நீங்க தானே பாதிக்கப்பட போறீங்க. எவ்வளவு பேர்த்த பார்த்துருப்பீங்க, நல்லா படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஒரு அப்பா இல்லைன்னா அந்த குடும்பத்துல ஒரு பெரிய இழப்பு. அந்த பெரிய இழப்பு எப்படி பாதிக்கப்படும், அந்த பையனோட படிப்புல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். நல்லா ஸ்கூல்ல படிச்சுட்டு இருப்பான், நல்லா ஸ்கூல்ல கண்டினியூ பண்ண முடியாம போயிடும். நல்லா காலேஜில் படிச்சுட்டு இருப்பான், நல்லா காலேஜ் கண்டினியூ பண்ண முடியாம போயிடும். அந்த குடும்பமே ஸ்தம்பித்து போயிடும், சரியா? அப்ப நீங்க என்ன பண்ணணும், அப்பா அம்மா கிட்ட சொல்லணும், சரியா? அது அம்மாட்ட சொல்லி கூட டேரக்டா அப்பாட்ட சொல்றதுக்கு அப்பா ஏதாவது இது பண்ணாலும் கூட அம்மாட்ட சொல்லி சொல்ல சொல்லுங்க. அதுவே வந்து சாராயம் குடிச்சோம்னா இப்ப எவ்வளவு பேர் இறந்துட்டாங்க. கடைசியா உங்கள்கிட்ட சொல்ல அந்த ரெண்டு மூணு ஸ்கூல்ல சொன்னேன். நம்ம இங்க தெரியுமா உங்களுக்கு கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல கேள்விப்பட்டீங்களா? இல்ல நியூஸ் படிக்கிறீங்களா? நியூஸ் கேட்கணும், டெய்லியுமே கம்பல்சரி நியூஸ் பார்க்கணும், நியூஸ் கேட்கணும். அப்பதான் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். நாங்க பேசுறதை விட கூட டெய்லியுமே கம்பல்சரி நியூஸ் பாருங்க. ஈவினிங்ல வந்து கிளாஸ் ஸ்டடி முடிச்சு போறீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர் நியூஸ் பாருங்க. நீங்க என்ன நடக்குது உலகத்துல தெரிஞ்சுக்குவோம். அதே மாதிரி மார்னிங்ல மேக்ஸிமம் காலைல அட்வான்ஸா எந்திரிச்சு பழகுங்க. எந்திரிச்சு பழகினாவே நீங்க அப்படியே படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. படிக்க ஆரம்பிச்சாவே நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கிங்க. அதனால சொல்றேன், நிறைய நீங்க நியூஸ் பார்த்துங்க. கள்ளக்குறிச்சியில கண்டினியூவா ஒரு அறுபது பேருக்கு மேல இறந்துட்டாங்க. அது காரணம் என்னன்னா அவங்களுக்கு போது அவேர்னஸ் இல்லாததான் காரணம். ஒரு ஆள்கால் பத்து நாள் ஆள்கால்னு சொல்லிட்டு ஒரு ஆள்காலை வந்து ஸ்பிரிட் அதுக்கு பேர் சொல்லுவாங்க. அதில் தண்ணியை வந்து மிக்ஸ் பண்றது ஒழுங்கா மிக்ஸ் பண்ணாதனால அவன் ப- காசுக்காக வித்துட்டான். வித்தத மக்கள் என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு கெத்து கெத்துக்கு வந்தவங்க தான் எல்லாருமே அதுல வாங்கி குடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே கூலி வேலை செய்யறவங்க, அவங்களுக்கு தெரியல. கூலி வேலை செஞ்சவங்க எல்லாம் குடிச்சிட்டு இறந்து போயிட்டாங்க. அந்த குடும்பத்தோட பெ- போயிட்டு எவ்வளவுதான் கவர்மெண்ட் ஒரு அமௌண்ட் கொடுத்தாலுமே அந்த குடும்பத்தோட பாதிப்பு கடைசி வரைக்கும் இருக்கதான் செய்யும். அதுதான் சொல்றேன். அதே மாதிரி புகை பிடிக்கும் பொழுது புகை பிடிக்கிறவங்க புகை பிடிக்கிற பக்கத்துல நிக்கிறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். நுரையீரல் பாதிப்பு அதிகமாக ஏற்பட போற யாருக்கு? புகை பிடிக்கிறவங்க விட புகை பிடிக்கிறவங்க பக்கத்துல நிக்கிறவங்க தான். அப்ப புகை பிடிக்கிறவங்க இன்னும் அதிகமாக தான் ஆகும் கண்டிப்பா. ஏன்னா அவங்க அவங்களோட ஸ்மோக் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த புகையெல்லாம் உள்ளார போகும், உள்ளார போய் நேரா போய் பாதிக்கப்படும். சரியா? அதனால வந்து சொல்றேன், யாராவது அந்த மாதிரி உங்க வீட்டுல இருந்தாவோ இல்லை உங்க உறவினர்கள் யாராவது இருந்தாவோ உங்க சொந்தக்காரங்க இருந்தாலும் சொல்லுங்க. அதனால என்ன பாதிப்பு ஏற்படும், அதனால என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படும், அதுக்கப்புறம் அது கேன்சர் எப்படி மாறும். கண்டிப்பா ஹார்ட்ஸ் போடுறதுனால நினைக்கலாம், ஹார்ட்ஸ் போடுறதுனால நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. கண்டிப்பா அது வாய் புற்றுநோய்க்கு மூல காரணமே அதாங்கிறாங்க. அதே மாதிரி கூல் லிப் வந்து அதிகமா இப்போ வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சார் சொல்லிட்டு இருந்தேன், ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மத்தியில வந்து கூல் லிப்னு ஒரு பொருள் உங்களுக்கு தெரியாம தான் பரவாயில்ல, கண்டுக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க. ஓகே, அதை பத்தி கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் வந்து அதிகமா பயன்படுத்துறதா ஒரு தகவல் எங்களுக்கு. சரியா? அந்த மாதிரி இருந்துச்சுன்னா யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பயன்படுத்துறான், இல்லை உங்களுக்கு பெரிய உங்க வீட்டில் இருக்க அண்ணனோ இல்லை யாராவது வேற யாராவது பயன்படுத்தினா கூட அதோட பாதிப்பை எடுத்து சொல்லுங்க. சரியா? அது பார்த்தா ஒரு சின்ன பொருள் தான், அது இந்த இடத்த ஃபுல்லாவே அரிச்சிரும். நீங்க ப- படம் பார்க்குறீங்களா, தேட்டரில் போனீங்கன்னாவே ஃபர்ஸ்ட் ஒரு ஆட் போடுறாங்களா, அந்த ஆளோட முக்கியத்துவம் என்ன? கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எல்லாத்துக்கும் அவேர்னஸ் பண்ணி அதை பார்த்தாவது ஒரு நாலு பேர் அதை யூஸ் பண்ணாம இருப்பாங்களா அப்படிங்கிறது தான். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருக்கும் அந்த அவேர்னஸ் இது பார்த்தீங்கன்னா விளம்பரம். அதனால தான் சொல்றேன், யாருமே போதைப் பொருளை பயன்படுத்தாதீங்க. அப்படி பயன்படுத்துறவங்க யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை வழிகாட்டுங்க, சொல்லுங்க. சொன்னீங்கன்னாவே நிறைய பேர் கேட்பாங்க, நம்ம அப்பா தான் சொல்லுங்க அப்படி பயன்படுத்துறவங்க இருந்தாங்கன்னா. சரியா? அதனால வந்து பாதிப்புகள் ரொம்ப அதிகம். ஒரு சின்ன விஷயமா தெரியும் அவங்கள பொறுத்த வரைக்கும், என்ன ஒரு இதானே குடிக்கிறோம் நம்ம அப்படின்னு. ஒரு நாள் பழக்கம் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போயிடும். கண்டினியூ ஆகிட்டே போனா ஒரு அளவுக்கு மேல போனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. அடிக்ட் ஆயினா அவங்களுக்கு திரும்பி வர முடியுமா? கண்டிப்பா வர முடியாது, மாற்றவே முடியாது. நிறைய நடந்திருக்கு. இப்ப ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்களை திருத்துறது ஒரு பெரிய சவாலான விஷயம் இந்த இதுல. அதனால வந்து நிறைய அவேர்னஸ் நீங்களுமே சொல்லுங்க. உங்க ஊர்ல யாராவது இருந்தாங்கன்னா, உங்க ஃபேமிலி இருந்தாங்கன்னா கூட, ரிலேஷனா இருந்தா கூட சொல்லுங்க, தப்பு கிடையாது. சரியா? உங்களை கேட்டு கூட நம்ம பையன் வந்து நம்ம சொல்றானே அப்படின்னு அப்பாவுக்கு ஒரு உறுத்தல் வரும். கண்டிப்பா ஓப்பனா சொல்லி பாருங்க. நீங்க வேணா அப்பா இப்ப இப்ப ச- ச- ஏதாவது ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றதா இருந்து அவர்கிட்ட சொல்லி பாருங்களேன், கண்டிப்பா அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவார். அடுத்த நிமிஷமே சரி நம்ம பையனே நமக்கு அட்வைஸ் சொல்றானே, நம்ம பையன் சொல்ற அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குமா இல்லையா? அவர் கண்டிப்பா நம்ம பயன்பட சொல்லுவீங்களா? சொல்லணும். சரியா? கம்பல்சரி எல்லாருமே சொல்லணும். சரியா? நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன் என்று இதன் மூலம் உறுதியேற்கிறேன்.
Okay, thank you. எல்லாருமே செய்யணும், சரியா? நம்ம இங்க ஒரு இது அவேர்னஸ் ஸ்பீச் கொடுத்தாங்க, நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்தோம் அப்படின்னு போயிடக்கூடாது. உட்காருங்க அப்படியே. அப்படின்னு போயிடக்கூடாது, சரியா? இது எதுக்காக சொல்றோம்? உங்க மூலியமா போகணும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு போலீஸோ டீச்சர்ஸே இருக்காங்கன்னா உங்களை தான் சொல்ல முடியும். ஒவ்வொரு வீட்டுல சொல்ல முடியுமா எங்களால? சான்ஸே கிடையாது. அப்ப நீங்க உங்கள்கிட்ட சொன்னா உங்க மூலியமா உங்க வீட்டுக்கும் போவோம், உங்க பக்கத்து வீட்டுக்கும் போவோம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லா வீட்டுக்கும் போவோமா இல்லையா? அதுக்காக தான் சொல்றோம். இது நம்ம வந்து ஒரு பெரிய இதா செயல ஒரு இதா செயல்படுத்துறோம், சரியா? அதான் கவர்மெண்ட் எதிர்பார்க்குது. கவர்மெண்ட் என்ன எதிர்பார்க்குது? மாணவர்கள்ட்ட ஸ்டார்ட் பண்ணுவோம், மாணவர்கள்ட்ட ஆரம்பிப்போம், மாணவர்களால தான் முடியும்னு நினைக்கிறாங்க. முடியுமா? முடியும். நம்மளால முடியும். கவர்மெண்ட் நினைச்சா நம்மளாலே முடியும். அப்பதான் கவர்மெண்ட் நினைக்குது. அப்ப நம்ம பண்றோம், சரியா? Okay, thank you.